அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகவும் மகிழ்ச்சியும் நல்ல மாற்றங்களும் நிகழும் நாளாக அமையட்டும். வாங்க இப்போ நம்ம Padma Muthumurugan சேனலுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பதிவு பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு அருமையான பதிவு தாங்க. அது என்னென்னா நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச நம்ம அப்பா அம்மா பற்றி தாங்க. மேக்ஸிமம் எல்லாருக்கும் நம்ம அப்பா அம்மானா ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி தாங்க எங்களுக்கும் எங்கள் அப்பா அம்மானா ரொம்ப பிடிக்கும். அம்மாவை விட ஒரு படி மேலே எங்கள் அப்பாவை ரொம்பவே பிடிக்குங்க. சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா ஒரு ஆக்டிவாக தான் இருந்திருக்காரே தவிர ஒரு டல்லாக ப படுத்ததே அவர் கிடையாது. எங்கள் முன்னாடி அவர் எப்பயுமே எந்த ஒரு வேலையும் சுறுசுறுப்பாக செய்வார். அந்த பழக்கம்தான் எங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் அவரளவுக்கு எங்களால் வரவே முடியலை. அவ்வளவு ஒரு ஆக்டிவிட்டியாக நல்லா பிரிஸ்காக எப்போ என்ன டியூட்டி போயிட்டு வந்தாலுமேவும் நாங்கள் ஏதாவது விளையாண்டுக்கிட்டோம் விளையாண்டுட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த அவரும் வந்து சேர்ந்து எங்களோட சேர்ந்து விளையாடுவார். அப்படிப்பட்ட அப்பா ரொம்பவே எப்போ பார்த்தாலும் சோம்பேறி இல்லாமல் காலையில் எந்திரிச்சு குளித்து அவ்வளவு நீட்டாக இருப்பார். அந்த ஒரு செயலே அவரை வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக வச்சுருந்ததுக்கு ஒரு காரணமாக இருக்கும்னு எங்களுக்கு தோணுது. கல்யாணம் முடித்து போன இத்தனை வருஷ காலத்துலேயும் இன்னமும் எங்கள் அப்பா அம்மாவை நினைக்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து எங்களுக்கு அவ்வளவு எந்த ஒரு சின்ன செயல்லையும் எங்கள் அப்பா அம்மா தான் எங் எங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. உதவி மீன்ஸ் ஏதாவது வேலைகனாலும் எதுனாலுமே எங்கள் அப்பா அம்மா அவங்க கூட இருந்து எப்படி இருந்தோமோ சின்ன வயசில் அதே மாதிரி தான் கல்யாணம் முடித்து போயும் குழந்தைங்க பிறந்த பின்னாடியும் பேரன் பேத்தி பார்த்த பின்னாடியும் இன்னமும் எங்கள் அப்பா அம்மா எங்கள் அப்பா எங்களுக்கு உதவிக்கிட்டே தாங்க இருந்தார். எந்த ஒரு சின்ன செயலில் கூட அவருடைய ஞாபகம் எங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. நான் கல்யாணம் முடித்து அப்பா அம்மா கூடயே இருந்ததுனால எனக்கு இன்னமும் எந்த ஒரு வேலைனாலும் சரி, எங்கே போகணும்னாலும் சரி, என் பையனுக்கு உடம்பு முடியலனாலும் சரி, எனக்கு உடம்பு முடியலனாலும் சரி, என்னுடைய அப்பா அம்மா தான் கூப்பிட்டு போவாங்க. ரொம்ப கூப்பிட்டு போயிட்டு நல்லா பார்த்து அந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாள் காலையிலையும் எங்கள் அப்பா என் வாசலில் நின்று என்னோடய பேரை சொல்லி கூப்பிட்டு இருப்பார். நான் வந்து இது சில நேரங்களில் என்னப்பா அப்படின்னு சொல்லி கோவமாகவும் பேசுவேன். அவர் அதை பெருசாகவே எடுத்துக்கிற மாட்டார். ஒரு சில நாளில் என்ன என்னடா உடம்பு முடியலன்னா என்னடா என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி காலையிலே வந்து நின்றுவார். அந்த மாதிரி ஒரு பாசமான அப்பா எங்களுக்கு. இந்த பாசமான அப்பாவை இந்த மூணு வருஷமாக அப்பான்னு கூப்பிடவே முடியல அப்படின்னு நினைக்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. மனசுக்குள்ளே தான் அப்பா அப்பான்னு கத்த முடியுதே தவிர வெளியில் கத்தி அப்பான்னு சொல்லி கூப்பிட முடியல. அந்த ஒரு உறவே இல்லைன்று நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சாகிறதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி கூட எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் பூண்டு வாங்கி கொடுத்தாரு. நல்லா பேசிக்கிட்டு இருந்தார், நல்லா இது பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் அவர் வந்து இவ்வளோ தூரம் அவரை இறந்த பின்னாடி நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு கூட தெரியாமல் நின்றுக்கிட்டு இருந்தோம். எனக்கு எல்லாமே எங்கள் அப்பா தான் பண்ணி கொடுப்பாங்க. எந்த ஒரு வேலைனாலும் சரி, ஒரு பேங்க்கு போகிறனாலும் சரி, ஒரு ஏடிஎம் போய் எடுக்கிறனாலும் சரி, எதுவுமே எனக்கு தெரியாது. எல்லாமே எங்கள் அப்பா தாங்க எடுத்து தருவார். அவர் போன பின்னாடி பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறதுனே கொஞ்ச நாள் ஒன்றுமே புரியலை. அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை என்ன தான் நாங்கள் கற்றுக்க ஆரம்பித்தாலும் அவர் இருந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எங்களுக்கு கிடையவே கிடையாது. இப்போ வரைக்குமேவும் இன்னுமேவும் அந்த சூழ்நிலை தான் பழைய நினைவுகளை தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்குதுங்க. வாட்ஸ்அப், யூடியூப் இதில் பார்க்கும்போது அப்பா பற்றின கவிதைகள் வந்து ஒரு சில கவிதைகள் எழுதியிருந்தாங்க. அது யார் எழுதினாங்க என்னன்னு தெரியாது. நான் தற்செயலாக அதை சர்ச் பண்ணும்போது சில கவிதைகள் வந்துச்சுங்க. அதை படிக்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளவு அழகாக அப்பாவை பற்றின கவிதைகள்லாம் எழுதியிருக்காங்களே அப்படின்லாம் ரொம்ப நினச்சிக்கிட்டு இருந்தேங்க. அதில் ஒரு சில கவிதைகள் என்னன்றதை பார்ப்போங்க. அம்மாவின் பாசம் கருணையில் தெரியும், அப்பாவின் பாசம் கடமையில் தெரியும். தன் ஆயுள் வரை தாங்கிடும் ஒரே உறவு அப்பா. அப்பா இல்லா பிள்ளைகளுக்கு மட்டும்தான் தெரியும் பாசத்திற்கு எவ்வளவு ஏங்குவார்கள் என்று. உலகிலேயே மிக பாதுகாப்பான இடம் அப்பாவின் கை மட்டுமே. தந்தையின் கடலளவு கோபம் கூட நொடிப்பொழுதில் அடங்கி விடுகிறது தன் மகளின் கண்ணீர் துளிகளில். பெண்களுக்கு ஆயிரம் உறவுகள் கிடைத்தாலும் தன் வாழ்நாள் முழுவதும் தன் அப்பாவின் உறவை போன்று வேறு ஒரு உறவை பெற முடியாது. உன்னை நினைக்கும் போதெல்லாம் எனக்கு ஆறுதல் சொல்ல வருவது கண்ணீர் மட்டும்தான். நீயோ என்னை பற்றிய நினைவே இல்லாமல் உறங்கிக் கொண்டிருக்கிறாய் மண்ணுக்குள். இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ அருமையான அழகான கவிதைகள். இது யார் எழுதுனாங்க என்னன்னு தெரியல. இந்த கவிதைகள்லாம் பார்க்கும்போது நம்மளுடைய அப்பா நமக்கு எந்த மாதிரி இருந்தார் அப்படின்ற நினைவுகளை நமக்கு கொண்டு வருதுங்க. சரிங்க, இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்து அடுத்த வீடியோவில் வேறு ஒரு நல்ல தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.